ஆலங்குளம் அருகே மோசமாக பழுதடைந்த சாலையை சீரமைக்க கிராம மக்கள் 6 ஆண்டுகளாக கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர். அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்வதில்லை என்று கூறி அப்பகுதி மக்கள் விரக்தியில் உள்ளனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே பூலாங்குளம் ஊராட்சி ஆண்டிப்பட்டி கிராமத்தில் இருந்து சுப்பிரமணியபுரம் செல்லும் தார் சாலை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. கடந்த 6 ஆண்டுகளாக இந்த சாலை பராமரிப்பின்றி 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு மிக மோசமாக பழுதடைந்துள்ளது. குண்டும் குழியுமாக மாறி போக்குவரத்திற்கு லாயக்கற்ற நிலையில் உள்ளது. சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த சாலை வழியாக தினமும் ஏராளமானோர் சென்று வருகின்றனர். கிராம மக்கள் மருத்துவ வசதிக்காக அருகில் உள்ள கருமனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்ல வேண்டும். கர்ப்பிணி மற்றும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட முதியவர்களை சிகிச்சைக்காக வாகனங்களில் அழைத்து செல்வதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த சாலை குண்டும் குழியுமாக உள்ளதால் இரவு நேரங்களில் அடிக்கடி விபத்தும் ஏற்படுகிறது. சமீபத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி சாலை சரியில்லாத காரணத்தால் வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க கூட சுப்பிரமணியபுரம் கிராமத்திற்கு வரவில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களை, பொருட்களை மார்க்கெட்டிற்கு கொண்டு செல்ல மிகவும் சிரமப்படுகிறார்கள். சாலையை சீரமைக்க யாரும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பழுதடைந்த இந்த சாலையை சீரமைக்க தென்காசி மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
வணக்கம், நான் நாராயணன், சுப்பிரமணியபுரம் கிராமம். இந்த கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்கறது கூட இந்த சாலை ரொம்ப பழுதடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வேட்பாளர்கள் யாருமே இங்கே வரல. அப்படி ஒரு ஒதுக்கப்பட்ட கிராமமாக இந்த கிராமம் இருந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் ஏற்கனவே கோரிக்கை வச்சுருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் இதுக்கான ரிப்ளை வந்து எங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கல. கிட்டத்தட்ட இந்த 1 கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய இந்த சாலையை உடனடியாக பராமரிப்பு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இது நாங்கள் எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிடுறோம். நன்றி.